Count down start ஆகிவிட்டது. இனி யாராலும் திமுக ஆட்சியை காப்பாற்ற முடியாது. யாராலும் இன்றைக்கு திமுக ஆட்சியை காப்பாற்ற முடியாது. ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் புறப்பட்டு விட்டார். நீங்க திமுக கூட்டம் நடந்ததுன்னா அங்க டாஸ்மாக் கடையில் வியாபாரம் ஜாஸ்தியா நடக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் போனீங்கன்னா டாஸ்மாக்ல வியாபாரமே இருக்காது. யாரும் டாஸ்மாக் பக்கமே போகலையா நீங்க? ஏன்னா இங்க நமக்கு தேவையில்லை. நீங்க திமுக கூட்டம் நடந்ததுன்னா அங்க டாஸ்மாக் கடையில் வியாபாரம் ஜாஸ்தியா நடக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி பக்கம் போனீங்கன்னா டாஸ்மாக்ல வியாபாரமே இருக்காது. இதை விட பாத்தீங்கன்னா மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சு. முருகர் பக்தர்கள் மாநாடு நடக்கும்போது 5 லட்சம் பேர் கூடணும். ஒரு போலீஸ் கூட அங்க பாதுகாப்பு கிடையாது. ஆனால் 5 லட்சம் பேர் ஒட்டுமொத்தமாக குடும்பத்தோடு கூடி அங்க மாநாட்டிலே கலந்து கொண்டு முடித்து விட்டு 5 லட்சம் பேரும் அந்த சேர்களை அப்படியே தூக்கி அடுக்கி ஒழுங்காக அடுக்கி திருப்பி இருந்த இடத்தில் எப்படி இருந்ததோ அப்படி அடுக்கி வைத்து விட்டு போனார்கள். அங்கே இருந்த பாட்டில்கள், பாட்டில்னா தண்ணி பாட்டில்கள், அங்கிருந்த தண்ணி பாட்டிலெல்லாம் எடுத்து அப்படியே அடுக்கி வச்சுட்டு போனாங்க. இது தேசிய ஜனநாயக கூட்டணி நடந்தது, இந்து முருக பக்தருடைய மாநாடு. ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அல்ல. இன்னைக்கு அவங்க 500 ரூபாய் கூட்டு தான் கூட்டத்தை கூட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. நமக்கு அப்படி இல்லை. 5 பைசா கொடுக்காம இன்னைக்கு அவ்வளவு பேர் இன்னைக்கு கூடியிருக்காங்கன்னா பாரத் மாதா கி ஜெய் என்கிறார். அது மட்டுமல்ல, இவ்வளவு பேர் இன்னைக்கு கூடுகிறார் என்று சொன்னால் நாங்கள் என்ன பெரிய சினிமா நடிகர்கள் ஒன்றும் இல்லை, மிகப்பெரிய பேச்சாளர்கள் ஒன்றும் இல்லை, சாதாரண மாணவர்கள் தான் பேசுகிறோம். ஆனால் இந்த ஆட்சியின் மீது ஏற்பட்ட வெறுப்பு எங்கள் மீது பாசமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றி அடைய போகிறது என்று இன்றைக்கு எல்லோரும் கருத்து கணிப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருக்கிறது, 10% அதிகமாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை காட்டிலும் 10% அதிகமாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னணியில் இருந்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அச்சாரம் தான் இன்றைக்கு தேனி அல்லி நகரத்திலே கூடியிருக்கிற கூட்டம் என்பதை நான் உறுதிபட சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பிறகு கள்ளச்சாராயம், மங்களாமேடு, தேனி பங்களாமேடு. இந்த கூட்டத்தை காட்டிலும் ஒரு சாட்சி இனி எங்கேயும் தேவையில்லை. தமிழகம் தலைநிமிர தமிழகத்தின் தமிழனின் எழுச்சி பயணம் 28வது நாள். இந்த 28வது நாள் இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆட்சியுடைய நாள் இன்றைக்கு குறைந்து கொண்டே இருக்கிறது. count down start ஆகிவிட்டது. இனி யாராலும் திமுக ஆட்சியை காப்பாற்ற முடியாது. யாராலும் இன்றைக்கு திமுக ஆட்சியை காப்பாற்ற முடியாது. ஒவ்வொரு பாரதிய ஜனதா கட்சி தொண்டனும் புறப்பட்டு விட்டார். ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் இன்றைக்கு புறப்பட்டு விட்டார்கள். ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்தவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். IJK கட்சியை சார்ந்தவர்கள் புறப்பட்டு விட்டார்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் ஐயா GK Vasan அவருடைய தலைமையிலான தமிழ் மாநில காங்கிரஸ் என்று புறப்பட்டிருக்கிறது. போகும் இடங்கள்லாம் இன்றைக்கு கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். இதையெல்லாம் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று வாய்ப்பே கிடையாது அவர்களுக்கு. கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் 65 பேர் இறந்து போனார்கள். திமுக மாவட்ட செயலாளர்களின் உடன்பாடு இருக்கிறது, அதிலே பங்கு இருக்கிறது. ஆனால் விவசாயத்திற்கு இரண்டு இறந்து போனால், விவசாயிகள் இறந்து போனால் அல்லது ஆக்சிடென்ட்ல இறந்து போனால் 2 லட்சம் ரூபாய் 3 லட்சம் ரூபாய் முதலமைச்சர் கொடுக்கிறார். ஆனால் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனால் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு அரசு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கு பார்த்தாலும் பகல் கொள்ளை, எங்கு பார்த்தாலும் திமுகவினர். இப்ப இந்த வீடியோல பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கு மட்டுமே பங்கு போய் கொண்டிருக்கிறது. இவ்வளவு ஒரு மோசமான சூழ்நிலைக்கு காரணமாக இருக்கிறார்கள்.